ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கோவில் பட்டர் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. அவர் பேர் கூட இருங்க வரேன், பிரசன்ன சுகன்யா அப்படிங்கிற ஐடியிலேருந்து கொடுத்துருக்காங்க. அவருடைய கொஷின் என்ன அப்படின்னா, அது ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். அதாவது கும்ப லக்னம் ஏழில் சுக்கிரன் கேது இருக்குது, கேது தசை இப்போ நடந்துகிட்ருக்குது, கேது வச்சு செஞ்சிருச்சு. அடுத்து கும்ப லக்னத்துக்கு சிம்மத்தில் உட்காந்துருக்க சுக்கிரனுடைய தசை நடக்க போகுது. இந்த சுக்கிர தசையாவது யோகமாக இருக்குமா, இறைபணி செய்ய முடியுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இறைபணி நிச்சயமாக செய்ய முடியாது, அதுலேருந்து விலகவே முடியாது நீங்கள். ஏன்னா சுக்கிரன் கனெக்டட் வித் கேது இந்த செவன்த் ஹவுஸுங்கிறது ஏழு வருஷ கேது தசையும் இருபது வருஷ சுக்கிர தசையும் அடுத்து வர்ற ஆறு வருஷ சூரிய தசை, இது எல்லாமே ஆன்மீக பணி தான். அதனால் அது பிரச்சனை இல்லை. இந்த சுக்கிரன் பாதகாதிபதியாக வேலை செய்யுமா, சுகாதிபதியாக வேலை செய்யுமா? ஏன்னா நாலாம் பாவாதிபதி, இது சுகாதிபதியாக வேலை செய்யும். சொத்து சுகம் வீடு வாசல் ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் வாங்குவீங்க. காரணம் காரணம் பாதகஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு பாதகத்தில் சுக்கிரன் இருக்கார், ஆனால் நாலாம் இடத்துக்கு கேந்திரத்தில் இருக்கார். அதான் ரீசன்.